வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம எம்டி சாருக்கு வந்து பெயில் வந்து கிடைக்கல. ஸோ அதுதான் வந்து உண்மை. எல்லாருக்கிட்டையும் நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஒரு தவறான செய்தியை வந்து சொல்லிட்டேன். எம்டி சாரோட கேஸ் வந்து பார்த்தோன்னா மேல்முறையீடு வந்து பண்ணியிருக்காங்க ஹைகோர்ட்டில். ஸோ உங்களுக்கே தெரியும், நம்ம இஓடபிள்யூ வந்து ஏழு நாள் வந்து டைம் வந்து கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா. அப்போ வந்து அவங்களோட ரிப்போர்ட்ஸ் எல்லாமே வந்து இன்னும் வந்து அவங்க வந்து கவுண்டர் வந்து ஃபைல் பண்ணலை. அதனால தான் வந்து பார்த்தோன்னா இன்றைக்கான நீதிபதி வந்து பார்த்தோன்னா கேஸ் வந்து டிஸ்போஸ் பண்ணிட்டாரு டான்பிட் கோர்ட்டில். அதனால் வந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஸோ மேல்முறையீடு வந்து பண்ணுவாங்க ஹைகோர்ட்டில். அந்த மேல்முறையீடுல வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து எல்லா டாக்குமெண்ட்ஸையும் வந்து அவங்க வந்து அங்கே சப்மிட் பண்ணுவாங்க. அப்போ வந்து டேட் வந்து அங்கே வந்து கொடுப்பாங்க. அந்த டேட்டில் அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பெயில் வந்து அப்ளை பண்ணி கிடைக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். இதுதான் வந்து பார்த்தோன்னா இப்போ வந்திருக்கக்கூடிய தகவல். ஸோ கேஸ் வந்து டிஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து இந்த டான்பிட் கோர்ட்டில் வந்து டிஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து அவங்க கவுண்டர் ஃபைல் பண்ணாதனால வந்து டிஸ்போஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து ஹைகோர்ட்டில் வந்து மேல்முறையீடு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம எம்டி சாருக்கு வந்து பெயில் வந்து கிடைக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்கக்கூடிய தகவல். ஸோ நான் வந்து தகவலை தப்பாக சொன்னதுக்கு வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். Thank you friends.